Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே அமைந்துள்ளது கிரிமேடு கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஏழுமலை பாக்கியலட்சுமி தம்பதி. இவர்களுடைய மகன் ஜெயசூர்யா. 24 வயதான இவர் ஆந்திராவில் உள்ள சட்டக்கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். ஜெயசூர்யாவுக்கு அவரின் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த ரம்யா என்ற கல்லூரி மாணவியுடன் காதல் ஏற்பட்டுள்ளது. ரம்யாவும் ஜெயசூர்யாவை அளவுக்கு அதிகமாக விரும்பியிருக்கிறார். நாளடைவில் இவர்களுடைய காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரிய வந்ததை அடுத்து நீங்கள் இருவரும் உறவு முறையில் அண்ணன் தங்கை என்று சொல்லியுள்ளனர். இப்படியொரு உறவு முறையை எதிர்பார்க்காத ஜெயசூர்யா தங்கையை அண்ணன் காதலிப்பதா என்ற உறுத்தலுக்கு ஆளானார். இதனால் ரம்யாவுடன் பேசுவதையும் நிறுத்திவிட்டார். இதை ஏற்றுக்கொள்ள முடியாத ரம்யா தன்னை காதலிக்குமாறு ஜெயசூர்யாவை கட்டாயப்படுத்தி வந்துள்ளார். ஆனாலும் மனம் மாறாத ஜெயசூர்யா தங்கை உறவு முறையை காதலிக்க முடியாது என்று பிடிவாதம் காட்டியிருக்கிறார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி ஜெயசூர்யா வீட்டிற்கு சென்ற ரம்யா எலி பேஸ்டை டீயில் கலந்து அதை ஜெயசூர்யாவுக்கு சிரித்த முகத்துடன் கொடுத்துள்ளார். இதை அறியாத ஜெயசூர்யாவும் அந்த டீயை குடித்து விட்டார். இரவு 9:30 மணியளவில் வாட்ஸ்அப் மெசேஜில் உடம்பில் ஏதேனும் பிரச்சனை இருக்கா என்று ஜெயசூர்யாவிடம் ரம்யா கேட்டுள்ளார். அதற்கு ஜெயசூர்யா ஆமாம் என கூற, அது வேறொன்றுமில்லை, நான் தான் தேநீரில் எலிபேஸ்டை கலந்து கொடுத்தேன் என கூறிவிட்டு சிரித்திருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன ஜெயசூர்யா தனது நண்பர்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அவர்கள் ஜெயசூர்யாவை மீட்டு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். கடந்த ஒரு மாத காலமாக சிகிச்சையில் இருக்கும் ஜெயசூர்யாவுக்கு ஒரு கிட்னி செயலிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆனால் உயிருக்கு போராடும் ஜெயசூர்யா இதுவரை ரம்யாவை காட்டிக் கொடுக்கவில்லை. தற்கொலை செய்வதற்காகவே எலிமருந்தை குடித்து விட்டதாக தன்னுடைய குடும்பத்தினரை நம்ப வைத்து வந்தார். அந்த நேரத்தில் ஜெயசூர்யாவின் செல்போனில் ரம்யாவின் வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியில் உறைந்தனர். பின்னர் இது குறித்து விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் தலைமறைவான ரம்யாவை தீவிரமாக தேடி வந்தனர். இதையடுத்து கடந்த 3ஆம் தேதி இரவு ரம்யா கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு தகவல்களை போலீசாரிடம் சொல்லியுள்ளார். அண்ணன் தங்கை உறவு முறை வருவதாக சொல்லி எங்களது திருமணத்திற்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இருவரில் யாராவது விஷம் குடித்தது போன்று நடித்தால் பெற்றோர் திருமணம் செய்து வைத்து விடுவார்கள் என்று காதலனிடம் ஐடியா சொன்னேன். அதற்கு அவரும் சம்மதம் தெரிவித்தார். அதன்படி அவரை வீட்டிற்கு அழைத்து டீயில் விஷம் கலந்து கொடுத்து விட்டேன். உடனே நண்பர்கள் மூலம் ஆஸ்பத்திரியில் சேர்த்தேன். மற்றபடி அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு கிடையாது என்று தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.